இரவு ஏழு மணி தொடங்கி எட்டரை வரை நடக்கக்கூடிய இந்த காணொளி நிகழ்விலே தொடர்ந்து பங்காற்றி தங்களுடைய மனப்பதிவுகளை கலந்துரையாடல் மூலமாகவும் பிற ஏதுக்களாலும் பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய இலக்கிய அன்பர்கள், இலக்கிய நண்பர்கள் அனைவருக்கும் முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்தோடு இந்த நிகழ்வு தொடங்கி மூன்று ஆண்டுகள் கழிந்து நாலாவது ஆண்டு தொடங்குவதாக நான் எண்ணிக்கொள்கின்றேன். அதுதான் உண்மையும் கூட. ஒரு பொருள் பற்றியதான இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெறுவதற்கு எண்ணிக்கையிலே குறைந்தவர்களாக இருந்தாலும் கூட அதனுடைய பயன் அல்லது விளைவு என்பது கூடுதலாகவே இருக்கிறது என்கின்ற ஒரு பெருமிதமும் மன மகிழ்ச்சியும் என்னுள்ளாகவே வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றியும் அல்லது கலந்துரையாடல் மூலமாக மேலும் பேசுகின்ற பொருளை விரிவுபடுத்தியும் தங்களுடைய பணியை செம்மையுறச் செய்து கொண்டிருக்கக்கூடிய இலக்கிய நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய மன மகிழ்வை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்கள் எல்லோரையும் வருக வருக என்று நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். சில தகவல்கள் பரிமாற்றம் என்கின்ற ரீதியிலே முதலாவதாக நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் சனிக்கிழமை அன்று திருப்பத்தூர் தூய நெஞ்சக்கல்லூரி தமிழ்துறையும் மேலும் வெளியீட்டகமும் இணைந்து தமிழவனுடைய ஏழு நாவல்கள் பற்றிய ஒரு கருத்தரங்கினையும் அன்று மாலையில் மேலும் இலக்கிய விமர்சகருக்கான விருதினை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியையும் அங்கே நிகழ்த்த இருக்கின்றோம். ஆகவே அந்த நிகழ்விலே பங்கேற்க திருப்பத்தூர் தூய நெஞ்சக் கல்லூரி அருகாமையில் இருக்கக்கூடிய முதுநிலை ஆய்வு மாணவர்கள், அந்த கல்லூரிகளிலே பணியாற்றக்கூடிய தமிழ் பேராசிரியர்கள் அனைவரையும் கருத்தரங்கிலே பங்கேற்க வேண்டும். அந்த நிகழ்வினை மேலும் செழிப்பாக ஆக்குவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் முதலிலே உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். மட்டக்களப்பு யுவராஜா அவர்கள் இப்பொழுது ஒரு செய்தியை சொன்னார்கள். இந்த இலக்கிய விமர்சன விருது என்பது மூன்று பேரை நீங்கள் தெரிவு செய்திருக்கிறீர்கள். நான் அறிந்த வகையிலே அவர்கள் மூன்று பேருமே வாரந்தோறும் நடக்கக்கூடிய இந்த புதன்கிழமை நிகழ்வுகளிலே தாங்களும் பங்காற்றி பங்காற்றுவதன் மூலமாக தங்களுடைய மனப்பதிவுகளையும் பலரோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களை பொறுத்தவரையிலே அவர்களை தேர்வு செய்தது ஒரு நியாயமான ஒன்றுதான் என்று அவர்கள் கருத்துக்களை தெரிவித்தார்கள். அவர்களை எவ்வாறு நாங்கள் தேர்வு செய்தோம் என்பதற்கு சனிக்கிழமை என்று நடைபெறக்கூடிய அந்த மாலை நிகழ்ச்சியிலே என்னுடைய சில கருத்துக்களை முன்வைப்பேன். இந்த இலக்கிய விமர்சன விருது ஆரம்ப காலத்தில் கல்வி புலம் சாராத பலருக்கு கொடுக்கப்பட்டு வந்தாலும் மேலுமின் சிற்றேடுவின் அடிப்படை நோக்கம் என்பது கல்வி புலத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அல்லது கல்வி புலத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த விருதினை கொடுப்போமேயானால் இவர்களை ஊக்கப்படுத்துகின்ற தன்மையை பார்த்து பிற பேராசிரியர்களும் இந்த மாதிரியான ஒரு தீவிரமான வாசிப்பு நிலையிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள் என்கின்ற அடிப்படையான நோக்கம் கருதிதான் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பின்னாலே கொடுக்கக்கூடிய விருதுகளை எல்லாமே கல்வி புலம் சார்ந்தவர்களுக்குத்தான் மேலும் வெளியீட்டகமானது அந்த விருதினை அளித்து வந்தது என்பதை இப்பொழுது நான் உங்களிடத்து பகிர்ந்து கொள்கின்றேன். அந்த வகையிலே பேராசிரியர் முனைவர் கந்தசாமி அவர்களும், பேராசிரியர் முனைவர் முத்தையன் அவர்களும், பேராசிரியர் முனைவர் ராமச்சந்திரன் அவர்களும் இந்த ஆண்டு விருதை பெறக்கூடிய ஒரு தகுதியை அவர்கள் எங்களுக்கு அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி அந்த விருதிலே அந்த விருதினை பெறுவதற்கு நீங்கள் வர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் நான் விட்டுக் கொள்கின்றேன். மூன்று ஆண்டுகள் முடிந்து நாலாவது ஆண்டு தொடங்கப் போகிறது என்று நான் சொன்னேன்.
இதுவரை தமிழவனுடைய புனைவுகளையும் புனைகதைகளையும் அவருடைய விமர்சன கட்டுரைகளையும் விமர்சன நூல்களையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருந்தோம். இந்த வாரம் சற்று வேறுபாடான வித்தியாசமான முறையிலே அதனை நிகழ்த்த வேண்டும் என்று நான் கருதினேன். தமிழ் சிறுகதைகளோ அல்லது நாவல்களோ அல்லது தமிழ் விமர்சனங்களோ இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலே இருந்து ஒரு புதிய பாதையை அதுவரை சென்று கொண்டிருந்த திசையிலே இருந்து மாறி தங்களுடைய பங்களிப்பு மூலமாக படைப்பாக்கத்திலேயும் விமர்சனத்திலேயும் அதனுடைய போக்குகளை மாற்றி அமைத்த சில குறிப்பிட்ட படைப்பாளிகளை இப்பொழுது நான் நினைத்து பார்க்கின்றேன். அது சிறுகதையாக இருந்தாலும் சரிதான், நாவலாக இருந்தாலும் சரிதான், விமர்சனத்துறையாக இருந்தாலும் சரிதான். மௌனியை, புதுமை பித்தனை, திருவனந்தபுரத்திலிருந்து தொடங்குவோமேயானால் நகுலனை, நீலபத்மநாபனை, சுந்தர ராமசாமியை, ஜெயகாந்தனை, ஜானகிராமனை, சண்முக சுந்தரத்தை, இந்த மாதிரி குறிப்பிட்ட சில படைப்பாளிகள் புனைகதைகளின் போக்குகளை திசை மாற்றக்கூடிய பணியிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவருடைய சிறுகதைகளையோ அல்லது அவருடைய நாவல்களையோ அதை பற்றிய ஒரு திட்டவட்டம் நம்முடைய உள்ளத்திற்குள் இருக்கலாம். அந்த மாதிரியான தன்மையிலே அமைப்பியல், பின்னமைப்பியல் போன்ற தத்துவங்களை அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமில்லாமல் அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளினாலே தமிழ் சிறுகதைகளிலேயும் தமிழ் நாவல்களிலேயும் விமர்சனத்துறையிலேயும் தமிழவன் அவர்கள் ஒரு திசை திருப்பியாக இருக்கிறார்கள். எந்த வகையிலே திசை திருப்பியாக இருக்கிறார்கள் என்று அனைவரும் கண்டறியக்கூடிய ஒரு முயற்சியிலே தான் இப்பொழுது நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த மூன்று ஆண்டுகளாக நடத்தி வந்திருக்கக்கூடிய காணொளி காட்சி மூலமாக விமர்சனத்திலே பயன்படக்கூடிய ஒரு சொல்லாடல் என்பது மிக முக்கியமான ஒன்று, வாசக எதிர்வினை என்பது ஆகும். படைப்பாளி என்பதை முதன்மைப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு காலச்சூழலிலிருந்து அவனை சற்றே விலகி வைத்துவிட்டு அந்த இடத்தில் வாசகன் அவன் வாசிக்கக்கூடிய பிரதியோடு எதிர்வினை ஆடுகிறான். அந்த வாசகனுடைய சூழலும் அங்கே ஒரு முக்கியமான பங்கு ஆற்றுகின்றது. ஆகவே வாசகன், பிரதி, சூழல் என்கின்ற மூன்றையும் வைத்து கொண்டு பார்க்கிற பொழுது வாசகன் மிக முக்கியமானவனாக படைப்பாளியை வெளிப்படுத்தக்கூடிய அல்லது சமுதாயத்திற்கு புலப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய சக்தியாக வாசகன் விளங்குகிறான். இப்படி வாசகன் முக்கியமானவனாக இருப்பதற்கு காரணம் அமைப்பியலும் அமைப்பியலை தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய அதனை உருவாக்கிய சசூர் தொடங்கி பின்னாலே இருக்கக்கூடிய ஜூலியா கிறிஸ்தபா வரைக்கும் நாம் நினைவு கொள்கின்றோம். ஆகவே வாசக எதிர்வினை, இடுகுறி, மொழிக்கிடங்கு, பேச்சு மொழி, காலப்பார்வை, தளப்பார்வை, எதிரினை, இந்த மாதிரியான நிறைய ஊடிழை பணுவல், கட்டுடைத்தல் போன்றவற்றையெல்லாம் இந்த காணொலி நிகழ்ச்சியானது கேட்கக்கூடிய பங்கேற்கக்கூடிய அனைவருடைய உள்ளத்திலேயும் பதிய வைத்து விட்டது என்று நாம் சொல்லலாம். அந்த தன்மையிலே இன்றைக்கு புதுமைப்பித்தனுடைய ஒரு சிறுகதையையோ அல்லது மவுனியினுடைய ஒரு சிறுகதையோ எடுத்து வைத்துக் கொண்டு அல்லது ஜெயகாந்தனுடைய ஒரு சிறுகதையை வைத்துக் கொண்டு அதனுடைய பேசுபொருள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது, அதை சொல்லக்கூடிய நவிலல் என்று சொல்லக்கூடிய உத்தி முறையானது எவ்வாறு இருக்கின்றது, தமிழவனுடைய புனைவுகள் அதாவது சிறுகதைகள், நாவல்கள் இவற்றிலே இருக்கக்கூடிய அந்த நவிலல் உத்துமுறை உத்தி முறையும் பேசுபொருளும் எவ்வாறெல்லாம் மாறுபட்டிருக்கின்றது, அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய காரணங்கள் என்னென்ன என்பதை ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு பருந்து பார்வையிலே நாம் விவாதிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். உதாரணமாக நீங்கள் பார்க்கிற பொழுது எனக்கு தெரிந்த அளவிலே ஒன்று இரண்டு கருத்துக்களை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். இப்பொழுது புதுமைப்பித்தனுடைய ஒரு சிறுகதை சங்குத்தேவன் தர்மம் என்று சொல்லக்கூடிய ஒரு கதையை எல்லாருமே அறிந்திருப்பீர்கள். அதிலே வரக்கூடிய ஒரு வயதான மூதாட்டி தன்னுடைய பேத்தியினுடைய திருமணத்திற்காக தன்னுடைய பாம்படத்தை அழித்து வேறொரு நகையை நகை செய்யக்கூடிய ஒருவனிடத்து கொடுத்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நகையை வாங்கி கொண்டு திரும்ப வருகிற பொழுது அவளுக்கு துணையாக ஒருவர் வருகிறார். அவர் யார் என்று சொல்லவில்லை, பெயர் சொல்லவில்லை. ஆனால் அந்த பாட்டி தன்னை பற்றி தான் ஒரு வெள்ளாளம் பிள்ளையாகவும் இருக்கிறார் இருக்கிறேன் என்று சொல்லி பெருமிதம் கொள்கிறார்.
அப்பொழுது நீ யார் என்று அந்த பாட்டி அவனிடத்து கேட்கிற பொழுது, நான் தேவர் குலத்தை சார்ந்தவன் என்று அவன் சொல்கிறான். அப்ப தேவர் குலம் சார்ந்தவன் என்று சொன்னால் இங்கே சங்குத்தேவன் என்று சொல்லக்கூடியவன் உங்களுடைய இனத்திலே பிறந்தவனாக இருந்தாலும் அவன் திருட்டு மாதிரியான தொழில் புரிகிறானே என்கின்ற ஒரு அங்கலாய்ப்பையும் அவனிடத்தே விசனித்துக் கொண்டே சொல்லி வருகிறான். கதையினுடைய இறுதியிலே பார்க்கிற பொழுது, இவ்வளவு தூரம் எனக்கு உதவியாக இருக்கிறாயே, ஏனென்று சொன்னால் கூட வந்தவன் அவளுக்கு அவளுடைய பேத்தியினுடைய திருமணத்திற்காக சிறிது பணம் கொடுத்து உதவுகிறான். அதனால் மனம் மகிழ்ந்து இருக்கக்கூடிய அந்த மூதாட்டியானவள் அவனிடம் கேட்கிறாள், என் பே பேத்திக்கு குழந்தை பிறந்தால் அவளுக்கு என்ன அவனுக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று கேட்க, அவன் உடனே சங்குத்தேவன் என்று பெயர் வை என்று சொல்வதாக கதை முடிந்து விடுகிறது. இதிலே நான் பார்க்கிற போது என்னதான் நவீனத்துவம் சார்ந்திருக்கக்கூடிய தன்மையிலே புதுமைப்பித்தன் அந்த கதைகளை எழுதினாலும் அதிலே ஒரு நேர்கோட்டு தன்மை என்பதை நான் பார்க்கின்றேன். ஆகவே புதுமைப்பித்தனாகட்டும் அல்லது மௌனியாகட்டும் பின்னாலே வந்திருக்கக்கூடிய நீலபத்மநாபன் அல்லது சுந்தர ராமசாமி போன்றவருடைய படைப்புகளிலே பார்க்கிற பொழுது ஒரு நேர்கோட்டு தன்மை, அதாவது நிகழ்ச்சிகளை தளப்பார்வையிலே அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை நாம் பார்க்கின்றோம். அதிலே இருந்து தமிழவனுடைய சிறுகதைகள் எவ்வாறு வேறுபடுகின்றன என்பதையும் நாம் பார்க்கலாம். இதற்கு உதாரணமாகத்தான் சங்குத்தேவன் தர்மம் என்று சொல்லக்கூடிய அந்த புதுமைப்பித்தனுடைய சிறுகதையை வாசிக்கக்கூடிய நீங்கள் அந்த ஜாதி பிரச்சனையை மையமாக வைத்துக் கொண்டு எழுதிய அந்த பிரதியை நீங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், தமிழவனுடைய ஒரு சிறுகதையாக இருக்கக்கூடிய போதி மரம் என்று சொல்லக்கூடிய சிறுகதையோடு இணைத்து பார்க்கலாம். நான் இணைத்து பார்க்கிற போது உங்களிடத்து வேண்டிக் கொள்வதெல்லாம் புதுமைப்பித்தன், தமிழவன் என்கின்ற இரண்டு படைப்பாளிகளை மையமாக வைத்துக் கொண்டு பார்க்க வேண்டுமே ஒழிய இவர் இவரை விட உயர்ந்தவர், இவர் இவருடைய விட சற்று கீழானவர் என்கின்ற மதிப்பிடக்கூடிய தன்மை நமக்கு தேவையில்லை. ஏனென்றால் வியாக்கியானம் செய்து முடிவு சொல்வது நம்முடைய தொழில் அல்ல. மாறாக அதிலே என்னவெல்லாம் நம்மால் வியாக்கியானம் செய்ய முடியுமோ, சொல்ல முடியுமோ அதையெல்லாம் நாம் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே பார்க்கிற பொழுது அந்த சங்குதேவன் தர்மம் என்று சொல்லக்கூடிய சிறுகதையை வாசிக்கிற நீங்கள் தமிழவனுடைய போதிமரம் என்று சொல்லக்கூடிய கதையை வாசித்த உடனேயே அந்த கதையிலிருந்து இந்த கதை என்னென்ன மாதிரியாக எல்லாம் வேறுபட்டு இருக்கின்றது, வித்தியாசப்பட்டு இருக்கின்றது, அந்த வித்தியாசப்படுதல் நிகழ்வதற்கு என்னென்ன காரணங்கள், அது சமுதாய காரணங்களாக இருக்கலாம் அல்லது பொருளாதார காரணங்களாக இருக்கலாம், அரசியல் காரணங்களாக இருக்கலாம். இவற்றையெல்லாம் மனதிற்குள்ளே உள்வாங்கிக் கொண்டு நாம் என்ன செய்யலாம் என்று சொன்னால், புதுமைப்பித்தனிலிருந்து தமிழவன் தன்னுடைய படைப்பினை எந்த மாதிரியான திசைகளிலே கொண்டு போயிருக்கிறார். முதலில் நான் சொன்னது அந்த நேர்கோட்டுத்தன்மை என்பது. இரண்டாவது நீங்கள் பார்ப்பீர்களேயானால் புதுமைப்பித்தனுடைய அந்த கதையிலே மையம் என்கின்ற ஒன்று இருக்கும். அந்த மையத்தை சுற்றி தான் அவர் அந்த கதையிலே விவரிக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுமே அமைந்திருக்கும். அந்த மையம் ஏதோ ஒரு முடிவை நோக்கி போகும். அந்த சிறுகதையிலே பிரதியிலே எழுப்பப்பட்ட சிக்கலுக்கு அங்கு அந்த கதையினுடைய இறுதியிலேயே நமக்கு முடிவு கிடைத்து விடும். ஆனால் தமிழவனுடைய சிறுகதை என்பது மையம் என்கின்ற ஒன்று இல்லாமல் மையம் சிதறடிக்கப்பட்ட தன்மையிலே பல்வேறு விதமான சின்ன சின்ன குறு மையங்கள் எல்லாம் அதற்குள்ளே இருப்பதாக கதை நிகழ்வுகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக இந்த படைப்பு, இந்த பிரதியானது வாசகனுக்கு என்ன செய்திகளை நகர்த்துகிறது, கடத்துகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். மூன்றாவதாக நாம் பார்க்கிற பொழுது அந்த புதுமைப்பித்தனுடைய தேவ தர்மம் என்று சொல்லக்கூடிய அந்த கதையை நீங்கள் படிக்கிற பொழுது அந்த இடுகுறித்தன்மை என்கின்ற ஒன்று, ஆர்பிட்டரி என்று சொல்லக்கூடிய வாசகன் பொருள் கொள்ளக்கூடிய ஒரு அந்த உரிமையை அந்த பிரதி தந்திருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் நம்முடைய மனதிலே எழும். ஆனால் இங்கே போதி மரம் என்று சொல்லக்கூடிய ஜாதி சிக்கலை பற்றி பேசக்கூடிய இந்த தமிழவனுடைய சிறுகதை பிரதியானது முழுக்க முழுக்க வாசகனுக்கு ஒரு சுதந்திரத்தை, ஒரு உரிமையை அவன் அளவிலே அந்த பிரதிக்கு என்ன மாதிரியெல்லாம் பொருள் கொள்ள முடியும் என்பதை ஒரு தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிரதியாக அமைந்திருக்கின்றது. இந்த மாதிரி இருவேறு காலகட்ட ஒரே சிறுகதை ஆசிரியர்களை ஒப்பிடுகிற பொழுது பின்னாலே வரக்கூடியவர்கள் என்னென்ன விஷயங்களிலெல்லாம் தாண்டி கடந்து வித்தியாசப்பட்டு வந்திருக்கிறார் என்று சொல்கிற பொழுது தமிழவனுடைய புனைகதைகள் மூலமாக இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டினுடைய முதல் பகுதியிலே அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்று நாம் கணிக்க முடியும். இப்பொழுது நகுலனுடைய படைப்புகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது நீலபத்மநாபனுடைய படைப்புகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி அவருடைய படைப்புகளில் இருக்கக்கூடிய பேசுபொருளை சொல்லக்கூடிய முறையை தமிழவனுடைய சிறுகதைகளிலே நீங்கள் பிரயோகித்து பார்ப்பீர்களேயானால் நாம் கடந்து வந்திருக்கக்கூடிய சிறுகதை பாதையிலே தமிழவன் எந்த இடத்திலே நிற்கின்றார், இருக்கின்றார் என்பதை நாம் உறுதியாக சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு பணியைத்தான் தமிழ் சிறுகதைகளிலேயும் தமிழ் நாவல்களிலேயும் தமிழவனுடைய நிலைப்பாடு அல்லது அவருடைய எழுத்துமை எங்கெல்லாம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை பிறரோடு ஒப்பிட்டு பிறரோடு இணைத்து பார்க்கின்ற ஒரு முறைமையை நாம் இந்த வாரத்திலிருந்து தொடங்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே அந்த அளவிலே தான் இந்த உரையாடலை தொடங்குவதற்கு சென்னையில் இருக்கக்கூடிய விமர்சகர் திருநாவுக்கரசு அவர்களும் எத்திராஜ் கல்லூரியினுடைய தமிழ் பேராசிரியையாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய வனிதா அவர்களும் தமிழவனுடைய சிறுகதையிலே என்ன மாதிரியான பேசுபொருள் இருக்கிறது அல்லது தமிழவனுடைய நாவல்களிலே என்ன மாதிரியான பேசுபொருள் பேசப்பட்டிருக்கிறது, அதை பிற புனைகதை ஆசிரியர்களோடு இணைத்து பார்த்து தமிழவனுடைய ஒரு தனித்தன்மையை தாண்டி நிற்கக்கூடிய இயல்பை நமக்கு புலப்படுத்துவார்கள். அந்த மாதிரியான ஒரு பணியை நாம் தொடர்ந்து இந்த வாரத்திலிருந்து தொடங்குவோம். அதற்கு முன்னாலே நான் முன்னர் கூறிய மாதிரி திருப்பத்தூர் தூய நெஞ்சக்கல்லூரியில் நடக்கக்கூடிய அந்த தமிழவன் நாவல்கள் பற்றிய இந்த தமிழவன் நாவல்கள் பற்றிய கருத்தரங்கு என்று சொல்கிற பொழுது எனக்கு இன்னொரு செய்தியும் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. அந்த கருத்தரங்கிலே தமிழவனுடைய ஏழு நாவல்கள் இருக்கின்றன. ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் தொடங்கி சம்பாலா வரைக்கும் ஏழு நாவல்கள். அந்த ஏழு நாவல்களையும் ஏழு திறனாய்வாளர்கள் விமர்சித்து கட்டுரை வடிவிலே தந்திருக்கிறார்கள். அந்த கட்டுரைகள் எல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய அந்த நூல் நான் அங்கு திருப்பத்தூர் கல்லூரிக்கு சனிக்கிழமை என்று அந்த அரங்கத்திற்கு கொண்டு வருவோம். அங்கே அதை பலரும் அதனை வாங்கி பகிர்ந்து கொள்ளலாம் என்கிற நினைப்பிலே நூலையும் நான் கொண்டு வருவேன் என்று சொல்கிறேன். அந்த நூலும் தயாராகிவிட்டது. அந்த நூலுக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்பது தமிழவன் நாவல்களும் தான் மேற்கோள் குறிக்குள்ள தான் குறியிடுதலும் என்கின்ற தலைப்பு. அந்த தலைப்பிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு எண்பது பக்கம் அளவுள்ள அந்த நூலை நாம் சனிக்கிழமை என்று பலரோடும் அதை விநியோகித்து பகிர்ந்து கொள்வோம் என்கின்ற ஒரு நல்ல செய்தியையும் சொல்லிவிட்டு, இப்பொழுது தமிழவனுடைய படைப்புகளும் அது சிறுகதையாக இருந்தாலும் சரிதான், நாவலாக இருந்தாலும் சரிதான், பிற ஒருவருடைய படைப்போடு இணைத்து பார்த்து தமிழவன் எந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறார் என்கின்றதை இப்பொழுது முனைவர் திருநாவுக்கரசு அவர்கள், சென்னை சார்ந்த முனைவர் திருநாவுக்கரசு அவர்கள் நம்மோடு உரையாட வருகிறார்கள். அவர்களை அவருடைய கருத்தினை பதிவு செய்யும்படியாக அனைவர் சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.